கோபாலன் ஆண்டி பண்டாரம் போல் பண்டார பரதீசி போல் வடிவங்களை கொண்டு தாயாகப்பட்ட காளியர்கள் இருக்கக்கூடிய முப்புறக்கோட்டைக்கு வருகின்றார்.
ஆ ஆமா. கொண்டு வருகிறார்.
முப்புறக்கோட்டைக்கு வந்த முகுந்தனாகப்பட்ட எம்பெருமான் கோபாலன்
ஓ
எம்பெருமான் நாராயணன் ஜோதிட பண்டாரம் போல் வருகின்ற போது காளியர்கள் அறியவில்லை அண்ணன் என்று.
ஆமாண்ணே. ஆ ஆ
ஆக அம்மா மாகாளியர்களே, சோதிடம் பார்க்கலையோ அடியே, சோதிடம் பார்க்கலையோ, ஜாதகம் பார்க்கலையோ காளியரை, சாதகம் ஏ ஜாதகம் பார்க்கலையோ காளியரை.
மாகாளியர்களே, சாதகம் பார்க்கலையோ, சாதகம் பார்க்கலையோ, சோதியம் பார்க்கலையோ, மாரே சோதியம் பார்க்கலையோ, ஜாதகம் பார்க்கலையோ, அம்மா மாரே ஜாதகம் பார்க்கலையோ.
முப்புற கோட்டையிலே மாகாளியர்கள் இருக்கின்ற போது தாயாகப்பட்ட ஊட்டி கொடுத்த அம்மா முத்தாரம்மா முப்புடாதி அசகாளி 8 பேர்கள் இருக்கின்ற போது கோட்டை வாசல்ல ஆடவர்கள் யாரும் கோட்டைக்குள்ள வரக்கூடாது.
ஆமா. ஆ ஆமா.
ஆடவன் வந்தானா அவன் தலையை அறுத்து கோட்டை வாசல்ல தொங்க விட்டுருவோன்னு எழுதியிருக்கான்.
அப்படியா?
ஏனென்றால் சந்திரவான் முனிவராகப்பட்டவர் சந்திரவான் ஜோலைக்குள்ளே வளர்ந்து வருகின்ற நாளையில் அந்த ஞானம் அம்மாளுக்கு இருக்குமில்ல, இருக்காதா பின்ன?
ஆமா ஆமா. ஆ
அண்ணனாகிய கோபாலன் கொண்டு நம்மளை வளர்க்க கொடுத்த போது பெண்ணை கண்டா பிடிக்காது பெண் வாழையாகாதுன்னு சொன்னான் அந்த முனிவன்.
ஆ ஆமா.
நாமளோ உப்புறத்தில் தனித்திருந்து ஆட்சி செய்கின்றோம்.
சரி.
எந்த ஒரு ஆடவனும் கோட்டைக்குள்ள வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்கோம். இந்த கிழவனுக்கு என்ன அடி திமிரு?
ஆ ஆ என்ன என்ன?
ஏ உலகம்மா அங்க வாடி, ஏ ஊட்டி கொடுத்தம்மா மாறி உப்படாதி முத்தாரம்மா எல்லாரும் வாடியாங்க.
ஆ சரி. ஆ
இந்த பண்டாரை எப்படி கோட்டைக்குள்ள வந்தான்?
ஆமா.
உலகம்மாள் உச்சி சிரசுல ஓங்கி ஒரு கொட்டு கொட்டினான்.
சரி.
அடியே காளியரே, வயது முதிர்ந்தவர் என்றும் பாராமல் பெரியவர் என்று நினையாமல் உச்சி சிரசுல ஓங்கி கொட்டிட்டிய.
ஏ காளியரே. ஆமா. சரி. ஆமா.
உச்சி தீப்பிடிக்கிறது போல 8ஓடு 8 நாளைக்குள்ள முப்புற கோட்டை தீப்பற்றி எரியும் என்று எம் பெருமான் வயோதிக வேழிய வடிவத்திலே வந்த எம் பெருமான் சாபமிட அப்போது அஞ்சி நடுங்கிய காளியர்கள், ஏ அம்மா அம்மாரே அக்கா தங்கச்சியாரு, ஆமா வேதியர் வயது முதிர்ந்த சோதிட சாபம் கொடுத்துட்டாருடி, பழிச்சிட போகுது, ஆமா எது மாய மந்திரம் எது கத்திருப்பாரோ என்று சொல்லி இருக்க, ஐயா பெரியவரே, ஆண்டவன் பகவானுடைய கருணை எங்களுக்கு எப்பொழுது கிடைக்கும்?
ஆமா. ஆ ஆமாண்ணே. ஆ ஆ சரி. ஆ என்ன? ஆ ஆமா. ஆ சரி. ஆமா. பெரியவரே, எப்போது கிடைக்கும்?
நன்றாக பார்த்து சொல்லுங்கள். அதை கைவிடுவதற்காக தானே நான் வந்திருக்கேன் என்று நாராயணன் சொல்ல, அதாவது ஏ அம்மா காளியர்களே, 103 லிங்கங்களை வைத்துக் கொண்டும் ஆண்டவனுடைய இடத்திலே அருள் பிரசாதமாக பெற்ற லிங்கங்களை வைத்து தவயோக சிவயோக பூஜைகள் வைத்து செய்து வருகிறீர்கள் என்பது தெரிகிறது.
ஆ ஆ சொல்ல. ஆ என்ன?
இந்த கோட்டை ஒளிமயமாகத்தான் இருக்கு.
சரி.
ஆனா கைலாசத்தின் அளவுக்கு உங்களுடைய கோட்டை பிரகாசமா இல்லை.
இல்ல.
ஆமா என்று சொல்ல, யோ ஜோதிடரே, எங்கள் லிங்கத்தினுடைய மகிமையை பத்தி எங்களுக்கு தான் தெரியும்.
சொல்ல.
நாங்கள் செய்த பூஜையினுடைய பலாபலன் பத்தி எங்களுக்கு தான் தெரியும்.
ஆமா.
அதை சொல்வதற்கு உமக்கு தகுதி இல்லை என்று அம்மார்கள் 8 பேரும் மறுமுறை வாதிட, அப்படியானால் உங்களுடைய தவ வலிமையால் அதோ தெரிகிறது வாருங்கள் ஆழக விருட்சகம்.
தகுதி இல்லை ஆமா.
அந்த ஆழக விருட்சகத்தினுடைய எல்லா இலைகளையும் உதிரச் செய்யுங்கள். உங்க தவ வலிமை எப்படி இருக்கின்றது என்று நான் பரிசோதிக்கிறேன் என்று சோதிடர் வடிவத்திலே இருக்கக்கூடிய பெருமான் நாராயணன் சொல்ல, அண்ணன் என்று அறிந்தாலமாகாளியர்கள் அறியவில்லை.
சரி. ஆமா. இல்ல.
ஓடோடி வந்த அக்காலும் தங்கையுமா அட்டகாளி 8 பேரும் ஓடோடி வந்து வட்டமாக சுற்றி சூழ்ந்து கொண்டால் ஆழக விருட்சகத்தை சுற்றி சூழ்ந்து கொண்டு இலைகள் அனைத்தும் உதிரை உதிரிகை என்றார் மாகாளியர்கள்.
ஆமாண்ணே. வந்து ஆமா.
ஒரு இலை கூட உதிரல.
ஆமா.
ஆமா, ஏன் இலை உதிரல?
ஆமா. ஆமா.
பார்த்தா பறக்க பறக்க மலிக்க சோதிடன் சொன்னானே நமக்கு இப்போ விற்கப்பட்டு போய் நிற்கோமே என்று பழையபடி அந்த ஜோதிடர் என் பெருமான் அல்லவா ஜோதிட வடிவம் கொண்டு வந்திருக்கார். ஜோதிடத்திலே வருகின்றார்.
ஆமா.
உங்களுக்கு சக்தி இருக்கா அவ்வளவு இலையை உதிர்வதற்கு? எம்பெருமான் வந்து ஆழக விருட்சகமும் அவரும் ஒண்ணுதானே, ஆலமரமும் பெருமாளும் ஒண்ணுதான்.
ஆமா. எம்பெருமா வந்து காலுக்குள்ள பெருவிரல் வச்சுக்கிட்டாரு.
ஆக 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 எம் பெருமானாகப்பட்ட மாயவள் ஆழக விருட்சகத்தின் அருகாமையில் வந்து உதிரிய உதிரிய என்று சொல்ல இலைகள் அனைத்தும் உதிர்ந்தது.
ஆமோ. சரி.
அவர் பெருவரல் ஊன்றினால் தங்கிமார்களுக்கு அந்த சக்தி கிடையாது. ஊன்றாலும் ஊனாவிட்டாலும் அவர்களுக்கு அந்த சக்தியே ஆண்டவன் கொடுக்கல.
ஆமா.
ஆமா, ஆகையும் பெருமானாகப்பட்ட ஸ்ரீநமோ நாராயணமூர்த்தி சோதிட கிழவன் போல் வடிவம் கொண்டு வந்தவர் உதிர்கை என்று சொல்ல உதிர்ந்தது 5 இலைகளை தவிர மற்ற அனைத்து இலையும் உதிர்ந்தது.
சரி. சரி.
அந்த 5 இலைகள் தான் பஞ்சமாபூதங்கள்.
ஆமா.
அப்பு, வாயு, தேவு, பிருத்திவி, ஆகாயம் என்று சொல்லக்கூடிய நிலம், நீர், காற்று, ஆகாயம் என்று சொல்லக்கூடிய பஞ்சமாபூதங்கள்.
சரி.
அந்த பஞ்சபூதங்களை சாட்சியாக கொண்டுதான் இந்த உலகமே இயங்கிக் கொண்டிருக்கல்லவா?
ஆமா. ஆமா.
அது போலவே பழையபடி மாகாளியர்கள் சொன்னார்கள், பெரியவரே, இலைகளை எல்லாம் உதிரச் செய்து விட்டீர்.
சரி. என்ன?
இப்போது இந்த உதிர்ந்த இலைகள் எல்லாம் நீங்கள் பழையபடி ஆழக விருட்சகத்திலே ஒட்டச் செய்யுங்கள் பார்க்கலாம் என்று. என்னதான் இருந்தாலும் காளியர்கள் சாமர்த்தியசாலிகள் தானே என்று சொன்னபோது பழையபடி உதிர்ந்த இலைகள் எல்லாம் எம்பெருமான் நாராயணன் நாராயணன் தானே வந்திருக்கார் ஜோதிட கிழவன் போல ஒட்டச் செய்தார்.
ஆமா. ஆமாண்ணே. அம்மோ. ஆமாண்ணே.
அப்போது ஆலமரம் நிற்க தடுமாற நிலை தடுமாறியது. அந்த வேளையிலே எம்பெருமான் நாராயணன் ஆலமரத்திற்கு விழுதுகளை சிசித்தார். அன்றிருந்து இன்று வரை ஆலமரத்துக்கு விழுதுகள் இருக்கு.
ஆமா.
அதுபோலவே இந்த வித்தையானதை கற்றுத்தர வேண்டும் என்று மாகாளியர்கள் அட்டகாளி 8 பேரும் சொல்ல,
அம்மோ. சொல்ல.
இந்த சிறப்பான வேளையில் பாடம்புலமை ஆதரித்து பரிசீலிக்க வேண்டுமே என்று நமக்கு ஒன்றல்ல இரண்டல்ல 101 ரூபாய் 101 லட்சமாகவே என் தாயாகப்பட்ட ஊட்டி கொடுத்த அம்மாள் தாயான மாரி முத்தாரம்மாள் முப்பிடாதி சந்திரமாரி இந்த திருநாவனூரில் வாழ்ந்து வல்லமைசாலியாக இருக்கக்கூடிய தாயாகப்பட்ட உச்சினிமாகாளி திரு சன்னிதானத்திலே நமக்கு 101 ரூபாய் 101 பொண்ணு லட்சம் பொண்ணை கொண்டு வந்து ஆன்றோர் பெரியோர்கள் சபையோர்கள் சூழ்ந்திருக்கக்கூடிய இந்த சான்றோர்கள் மக்களுடைய மத்தியில் அதாவது திருநாமநல்லூரில் வாழ்ந்து வல்லமைசாலியாக இருக்கக்கூடிய மகாலிங்க நாடார் அவர்கள் அன்னாரது தங்கத்திரு கரத்தினாலே நமக்கு அன்பு பண்பு பாராட்டி நமக்கு இந்த கிராமத்துக்கு வில்லிசை பாட வந்த நாள் முதலாகவே பேராதரவு தெரிந்து நம்மளுக்கு தான் பெற்ற பிள்ளை போல பேராதரவு அளித்து ஆமா தன் குழந்தை போலவே நம்மளை பேணி காத்து வருகிறார்கள்.
வேளையிலே என்று ஆமா ஆமாண்ணே. சரி. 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 ஆமாண்ணே. கரத்தினாலே ஆமா. சரி. சரி.
அப்பேற்பட்ட கொடுக்கறதுக்கு மனசு வேணும்ல.
ஆமா.
101 ரூபாய் 101 பொண்ணை லட்சம் பொண்ணாக கொண்டு வந்து மகா கடக சபையிலே என் தாயாகப்பட்ட ஊட்டி கொடுத்த அம்மாள் வாசலிலே பாடும் புலமை ஆதரித்து உங்களுக்கு பரிசளித்திருக்கிறார்கள்.
வந்து ஆமா. ஆமா.
அள்ளி பரிசளித்த செல்வச்சுவான் பூமான் கனகவான் புண்ணியவான் அவர்களுடைய குடும்பம் உலகோத்திரங்கள் எடுத்தவர் கொடுத்தவர் செய்த இந்த துணிகள் எல்லாம் வாழ வேண்டும் நல்ல வளர வேண்டும்.
ஆமா. எல்லாம் வேண்டும்.
ஏ மலையோடுவே அருளால ஐயர் எந்த முகம் போனாலும் தங்க முகமாக ஐயா வாழணுமே.
போனாலும்
அவர் பட்டியது பெருக வேண்டும். வீட்டில் பால் பானை பொங்கணுமே. ஐயா செய்யும் தொழில்கள் எல்லாம் விருத்தியாகி என்று செழித்து ஓங்கி வாழணுமே. என்று நோயற்ற வாழ்வுடனே வீட்டில் குறைவில்லாத செல்வத்தோடு ஊட்டி கொடுத்த அம்மா அருளால ஐயா அருளால என்று உல்லாசமா வாழ வேண்டும். ஐயா அருளால என்றோ மக்களமா வாழ.
வாழ வேண்டும்.
அவர்கள் மட்டும்தானா இந்த கிராமத்திலே வாழ்ந்து வரக்கூடிய அனைத்து மக்களும் அனைத்து வருடான மக்களும் ஆமா பட்டி பெருகி வாழ்ப்பானை பொங்கி என்றென்றைக்கும் கட்டிய வாங்கலிய காமாட்சி மீனாட்சியாக தாயாகப்பட்ட முத்தாரம்மா ஊட்டி கொடுத்த அம்மாள் முப்பிடாதி அம்பிகா உச்சினி மாகாளி அருளால என்றென்றைக்கும் மக்கள் செல்வம் தான் தலைத்து நோயற்ற வாழ்வு குறைவிலா செல்வத்தோடு வாழையடி வாழையாக பத்ரகாளி பெற்ற மக்கள் என்றும் என்றென்றைக்கும் பன்னெடுங்காலம் கோடி கோடி காலம் வாழ்க வளர்க என்று எல்லாம் வல்ல வள்ளல் சக்கரவர்த்தி திரு செந்திலாண்டவனை மனதார பிரார்த்தித்துக் கொள்கிறேன்.
சரி. பொங்கி ஆமா. சரி. ஆமா. சரி. ஆ ஆ சரி. ஆமா. சரி.
ஆக இப்படி இருக்கின்ற போது அஷ்டகாளியர்கள் 8 பேர்களும் என் பெருமானுடைய இடத்திலே பழையபடி ஆழக அந்த இலையானதை ஒட்டச் செய்த போது விருதுகளை சிசித்தார்.
ஆமா. ஆமா. ஆமா.
இந்த மாய மர்மத்தை எனக்கு சொல்லித்தார்கள் என்று பெரியவரிடத்துல வந்து ஓடோடி கேட்கல.
சரி.
இதை சொல்லித்தர வேண்டுமானால் அந்த நீங்க வச்சு வழிபடுவீங்களே 103 லிங்கம்.
லிங்கம் லிங்கம் என்ன
ஏ அம்மா காளியர்களே, இந்த லிங்கத்தால உங்களுக்கு பிரயோஜனம் உண்டா?
ஆமா.
காசு பிரயோஜனம் இருக்காம்மா?
இல்ல இல்ல.
இல்லல்ல. அப்ப நேரே அலைகடலுக்கு போ. கிழக்கு என்ன இருக்கு?
என்ன இருக்கு?
கடல் இருக்கு.
சமுத்திரம் கடல் முங்கி முங்கி.
கடல்ல போய் முங்கி, அதுல போய் முங்கு மத. ஆமா, கடல்ல போய் அந்த லிங்கங்களை எல்லாம், ஆமா லிங்கங்கள் எல்லாம் போட்டு வா என்று சொல்லி அந்த ஜோதிடர் வடிவத்திலே வந்து என் பெருமா நாராயணன் சொல்ல, அப்பொழுதுதான் பார்த்தார்.
சரி அம்மோ. சரி.
யார் பார்த்தா?
யாரு?
மூன்றாவது பிறந்தாளே முக்கண்ணியா முப்பிடாதி சொல்லுதா.
முப்பிடாதி
ஏ காளியர்களே, இந்த வயது முதிர்ந்த கிழவன் சொல்லுதான்னு நம்பாதிய.
என்ன? ஆமா.
சிவலிங்கத்தின் மகிமையினாலே தான் நமக்கு மகிமை இருக்கின்றது.
ஆமா.
ஆமா, காளி கோட்டைக்கும் பெருமை அதுதான் பெருமை.
நம்ம அதான் பெருமை.
சோதிடன் சொல்லுதாம்னு நீங்க கேளாதியடி என்று சொல்ல, மற்ற காளியர்கள் எல்லோரும் இந்த மாய மந்திரத்தை கற்பதிலே ஆர்வமாய் கொண்டு அந்த 103 லிங்கத்திலே 101 லிங்கத்தையும் கொண்டு வராலும் மற்ற காளியர்கள் 7 பேரும் அலைகடலுக்கு அப்பால் சென்று ஓட்டு வரக்கூடிய போது ஆலய விருட்சகத்திலே வந்து பார்க்கிறார்கள், சோதிடரை காணல.
ஆமாண்ணே. சரி. ஆமா. ஆமா. சரி.
அப்போது மூன்றாவது பிறந்த முப்புடாதி ஆதிலிங்கம் சீசலிங்கத்தை அண்ணாந்து வாயில் போட்டு முழங்கினான். அவளுக்கு மூன்று முகம் படைத்தது முப்புடாதிக்கு.
ஆமா.
ஆக ஆலய விருட்சகத்தின் அடிவாரத்தில்.